எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லி உற்சாகப்படுத்துவது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் சுகமாய் நடத்துவாராக. கர்த்தர் நாள் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது 1 ராஜாக்கள் 2:9 சொல்லுகிறது, நீ என்ன செய்தாலும் நீ எங்கே போனாலும் எல்லாவற்றிலும் புத்திமானாய் இருக்கும்படிக்கு. நீ எங்கு போனாலும் நல்லா கவனியுங்கள். சிலரெல்லாம் சில தவறுகளை செய்துட்டு ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், தெரியாமல் செஞ்சிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன், தெரியாமல் போயிட்டேன், தெரியாமல் பேசிட்டேன். பேசுகிறதெல்லாம் பேசிடுவாங்க, சொல்கிறதெல்லாம் சொல்லிடுவாங்க, செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிருவாங்க. செஞ்சுட்டு தெரியாமல் செஞ்சிட்டேன்னு ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள். ஏன்? அது புத்தீனமான காரியம், புத்தீனமான காரியம். இன்றைக்கு நீ எங்கு போனாலும் எங்கு வந்தாலும் என்ன செய்தாலும் நீ புத்திமானாய் நடந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வேலைகளிலே நீ புத்திமானாய் நடந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வேலை செய்கிறனா அந்த வேலை செய்கிற ஆஃபீஸில் புத்திமான என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, என்ன சொல்லணும், என்ன சொல்லக்கூடாது, யாரை பற்றி என்ன சொல்லணும், யாரை பற்றி என்ன சொல்லக்கூடாது என்பதை பகுத்தறிந்து பேசணும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கோல் முட்டி மற்றவங்களை குறித்து இந்த சண்டை இழுத்து விடுறதுல ரொம்ப பயங்கரமான அவார்டு வாங்கினவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நல்லா போயிட்டே இருக்கும். கூடுமான வரைக்கும் எங்கு போனாலும் உங்களால் எங்கும் பிரச்சனை வரக்கூடாது என்கிற எண்ணத்தோடு தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். நம்ம இந்த வார்த்தை மற்றவர்களை பொறுத்து சொல்கிறோமே, இது அடுத்து பெரிய அளவில் பிரச்சனை வருமே என்று யோசிக்காமல் சில வார்த்தைகளை விட்டு சில பிரச்சனைகளை கிளப்பி விட்டு அதில் வேடிக்கை பார்க்கிற சிலரும் உண்டு. ஆனால் இன்றைக்கு நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள், என்ன காரியம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? எங்கு போனாலும் எங்கு வந்தாலும் எங்கு இருந்தாலும் புத்திமானாய் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி புத்திமானாய் நடந்து கொள்ள வேண்டுமே ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. உண்மையாய் நடக்கும்படிக்கு தங்கள் வழியை காத்து கொண்டால், உண்மையாய் நடக்கும்படி உங்களுடைய வழியை காத்து கொள்ள வேண்டும். நம்முடைய வழிகளை நாம் காத்து கொள்ள வேண்டும். நம்முடைய நடக்கைகளை கர்த்தருக்கு முன்பாக காத்து கொள்ள வேண்டும். அப்படி காத்து கொள்ளும் போது கர்த்தர் நிச்சயம் சொல்லுகிறேன் உங்களுக்கு சமாதானமான நாட்களை தருவார். நீங்கள் இருக்கிற இடத்தில் புத்திமானாய் நடந்து கொள்வீர்கள். வேதம் அழகாய் ஒரு வார்த்தை ஞாபகம் வருகிறது. என்ன தெரியுமா? பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் எனப்படுவானாம். நீங்கள் பேசாமல் இருந்துட்டால் நீங்கள் பெரிய ஞானியாய் மற்றவர்களுக்கு முன்பாக தெரிவீர்கள். நம்முடைய வார்த்தை சுருக்கமாய் இருக்கட்டும், ஜாக்கிரதையாக இருக்கட்டும். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையை நாம் கேட்கிறேன் அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்த உம்முடைய கரத்தினால் ஆகப்பா. புத்திமானாய் நடந்து கொள்ள கிருபை தாரும். தடைகள் எல்லாம் நீங்கட்டும், ஆச்சரியமாய் நடத்தும். என் பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிற எல்லா இருளும் வெளிச்சமாய் மாறுவதாக ராஜா, வெளிச்சமாய் மாறுவதாக. எல்லா இடுக்கண்களுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். உங்கள் நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.
God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.